உலக நீரிழிவு நோய் தினம், அதாவது வேர்ல்டு டயபெட்டிக் டே அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வருஷமும் 14th November வந்து உலகம் முழுக்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அது எதுக்குன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக. அருணா கார்டியாக் கேர்ல இன்று இந்த உலக சர்க்கரை நோய் தினத்தை வந்து மக்களுக்கு காலையில எல்லாருக்கும் டயட் பத்தி, அதாவது உணவு பற்றி நல்ல விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ ஈவினிங்கும் காலையில உள்ள பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே பாத பராமரிப்பு, நம்ம எக்ஸ்க்ளூசிவா ஒரு டயபெட்டிக் கம்ப்ளீட்டா கேர் இருக்குது, foot care and diabetic care. இது முடிஞ்ச உடனே பார்க்கலாம். அங்கே வச்சு அவங்களுக்கு ஃபுல்லாக டயபெட்டிக் ஃபுட் கேர் கொடுத்துருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸ்ல பார்த்துருப்பீங்க அந்த ஸ்னேக் அண்ட் லேடர் பேட்டர்ன்னு. அதாவது எப்படின்னா அது வந்து இந்த தாயக்கட்டை உருட்டுற மாதிரி டை உருட்டிட்டு அவங்க இது போட்டு அதுபடி அந்த இதுல இருக்கும். அந்த ஸ்னேக் வந்து இவங்க நிறைய சுகர் சாப்பிட்றது, இல்லாட்டி மாத்திரையை விடுறது அப்படி இருக்கும். அந்த பாம்பு வந்து கீழே சறுக்கிட்டு வந்துடும். இவங்க நல்லா எக்ஸசைஸ் பண்றாங்க, நல்லா காய்கறிகள் சாப்பிட்றாங்க, நல்லா மாத்திரைகள் ஒழுங்கா எடுத்துக்கிறாங்க. 3 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த ஆவரேஜ் சுகர் கிளைகாசிலேட்டட் ஹீமோகுளோபின்னு சொல்லுவோம். இந்த கிளைகாசிலேட்டட் ஹீமோகுளோபின் வந்து HbA1c வந்து 7% கீழே இருக்கணும். வெறும் வயிற்றுல சாப்பிட்ற சுகர் வந்து 90 to 130 இருக்கணும். அது மாதிரி சாப்பிட்டு 1.5 மணி நேரம் கழிச்சு மாத்திரை போட்டு எடுக்கிற சுகர் வந்து 140லேருந்து 180க்குள்ள இருக்கணும். இப்போ இவங்க மாதிரி பிபி 130 80க்குள்ள இருக்கணும். இதை வந்து வருஷம் ஒரு தடவை கண் செக்அப் பண்ணணும், 3 மாசத்துக்கு ஒரு தடவை HbA1c பார்க்கணும். இந்த மாதிரிலாம் செக் பண்ணி அவங்க கரெக்டாக ட்ரீட்மெண்ட்ல இருந்தாங்கன்னா அந்த ஏணி வந்து அவங்கள மேலே ஏற்றி விடும். ஸோ அந்த கேம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவாக இன்வால்வ் பண்ணி அவங்களுக்கு சர்க்கரை நோயை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு பண்ணியிருக்குது. இந்த வருஷத்து தீம் வந்து diabetes across stages of life. அதாவது என்ன சொல்றாங்கன்னா வாழ்க்கை முழுமையில சர்க்கரை நோய் என்ன மீனிங் சொல்றாங்கன்னா, குழந்தைகளுக்கு சர்க்கரை நோய் வரலாம், அடல்ட் டீனேஜ்ல உள்ளவங்களுக்கு வரலாம், நடுத்தர வர்க்க மக்களுக்கு வரலாம், வயதானவர்களுக்கு வரலாம், குழந்தை உண்டாக இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு வரலாம். அதான் diabetes across stages of life அப்படின்னு சொல்றது. வாழ்க்கையில எந்த கட்டத்துலனாலும் நீரிழிவு நோய் வரலாம். ஸோ குழந்தைகளுக்கு வரக்கூடிய சர்க்கரை நோய்க்கு வந்து இன்சுலின் தான் பெர்மனன்ட், அது இன்சுலின் டிபெண்ட் டயபிட்டிஸ். டீனேஜில் ப்ளஸ் மைனஸ் அதை டாக்டரை இவாலுவேட் பண்ணி கண்டுபிடிக்கும் நம்ம. அதுக்கப்புறம் வயதானவர்களுக்கு வரக்கூடிய அடல்ட் டயபிட்டிஸ் எல்லாமே மாத்திரைகள் மூலமும் கட்டுப்படுத்த முடியும். ஸோ என்ன சொல்றோம்னா, சர்க்கரை நோய் வந்து ரத்த நாளத்தை தான் பாதிக்கும், பார்த்துக்கோங்க. அதுல வந்து மைக்ரோ வெசல்ஸ், மேக்ரோ வெசல்ஸ்னு ஆங்கிலத்தை சொல்லுவோம். மைக்ரோ வெசல்னா சிறிய ரத்த நாளங்கள். அந்த சிறிய ரத்த நாளங்களை பாதிச்சுன்னா கண் பாதிப்பு வரலாம், ரெட்டினோபதி. அதுக்கப்புறம் கிட்னி பாதிப்பு, நெஃப்ரோபதி, நரம்பு பாதிப்பு, நியூரோபதி. இது வந்து மைக்ரோவாஸ்குலர் டிசீஸ்னு சொல்லுவோம், சின்ன ரத்த குழாயை பாதிக்கிறனால. மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் சொல்லுவாங்க நீரிழிவுல, பெரிய ரத்த குழாயை பாதிக்கிறது. இருதய ரத்த குழாயை பாதிச்சா மாரடைப்பு, heart attack, coronary artery disease போன்ற இருதய நோய்கள் வரலாம்.
மூளை ரத்த குழாயை பாதிக்கும் போது ஸ்ட்ரோக் வரலாம், பக்கவாதம். கால் ரத்த குழாயை பாதிக்கும் போது காலை வந்து அதாவது புண்ணு வந்து காலை உணர்ச்சி இல்லாமல் வந்து காலை வந்து ஆம்புடேஷன் என்று சொல்லக்கூடிய காலை எடுக்கக்கூடிய நிலைமைக்கும் போகலாம். ஸோ இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் அவங்க வந்து தடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து சரியா முறையான உணவு பழக்கங்கள் என்ன சொல்றோம்னா, நிறைய சர்க்கரை நோயாளிகள் நினைக்கிறாங்க பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு. அப்படி கிடையாது. எல்லா பழமும் சாப்பிடலாம். வேணும்னா மாம்பழம், பலாப்பழம், சப்போட்டான்னு அதிக சுகர் உள்ளதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஜூஸாக சாப்பிடக்கூடாது. நிறைய காய்கறிகள் எடுத்துக்கொள்ளலாம், சாலட் சாப்பிடலாம். உப்பை மிதமாக வச்சுக்கிடணும். ஊறுகாய், அப்பளம், வத்தல், வடகம்லாம் குறைச்சிக்கிடணும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க, அசைவ உணவு எடுத்துக்கொள்றவங்க மீன், முட்டையில் வெள்ளை கரு, கோழி குழம்பு வச்சு சாப்பிடலாம். மட்டன் ரேராக எடுத்துக்கொள்ளலாம். எதையும் பொரிக்கக்கூடாது. அது மாதிரி வந்து நிறைய கார்போஹைட்ரேட் என்று சொல்லக்கூடிய மாவு சத்துக்களையும் குறைச்சு கொள்ளணும். சிறுதானியங்கள், கம்பு, கேழ்வரகு, குதிரவாளி, வரகு, சாமை இதெல்லாம் நிறைய எடுத்துக்கலாம். அதே சமயத்துல அவங்க வந்து காய்கறிகளை கூட்டிட்டு சாதத்தை குறைச்சிக்கிற மாதிரி யோசிக்கணும். ஸோ வாக்கிங் டெய்லி ஒரு 30 டு 45 நிமிடங்கள் அவங்க வந்து நடப்பயிற்சி, வாக்கிங்கு இல்லை சைக்கிளிங் இல்லை ஸ்விம்மிங் இல்லை வீட்டில் வந்து மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. 7 மணி நேர தூக்கம் இருக்க வேண்டும். மற்றபடி அவங்க வந்து செக்கப் வந்து 3 months, 3 மாசத்துக்கு குறைந்தது ஒரு முறை மருத்துவரை சந்திச்சு சர்க்கரையை செக் பண்ணிட்டு அந்த A1C ஆவரேஜையும் செக் பண்ணி பார்த்துட்டு பிபியையும் செக் பண்ணிட்டு மாத்திரைகளை கரெக்டாக எடுத்துக்கொண்டு வந்தாங்கன்னா அவங்க எல்லா அந்த சர்க்கரை நோயோடையும் நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியும். ஸோ நம்ம இந்த அவேர்னஸ்ல இன்னைக்கு வந்து டயட் பத்தி ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம், எக்ஸசைஸ் பத்தி பேசியிருக்கிறோம், எல்லாம் கவுன்சிலிங் கொடுத்துருக்குறோம், பாத பராமரிப்பு கொடுத்துருக்குறோம். அந்த கேம் ஸ்னேக் அண்ட் லேடர் கேம்னு சொல்லிட்டு அந்த பாம்பு வந்து வச்சு விளையாடுற அந்த ஏணி பாம்பு வச்சு விளையாடுற அந்த விளையாட்டு மூலமா அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறோம். மற்றபடி அவங்க ரெகுலர் செக்கப்க்கு வர்றதுக்குரிய இதையும் அவங்களுக்கு அறிவுறுத்தி சொல்லியிருக்கோம்.